கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. நம்முடைய பிதாவாகிய மகாதேவனுடைய சித்தத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் அதிகாரத்தை கொண்டு அல்லது உரிமையை கொண்டு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையோடு பூமியில் நிறைவேற்றுவதற்காய் அழைக்கப்பட்ட அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத பண்டிதர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று நாம் இயேசு சொன்னதான உவமைகளில் ஒன்றை நாம் விளக்கத்தை பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது. மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பல நாட்கள் பல பிரசங்கள் பல காரியங்கள் இதை குறித்தான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் வேதாகம கல்லூரியிலே நான் சென்ற பொழுது எனக்கு இப்படியாக ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. ஊசிக்கும் ஒட்டகத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி அங்கே கேட்ட பொழுது அங்கே இப்படியாக ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். நாமில் பலரும் வேதாகம கல்லூரியிலே பயின்றவர்களுக்கு இது தெரியும். அங்கே ஊசி வாசல் என்கிறதான ஒரு வாசல் எருசலேமிலே உண்டு. அது பெரிய வாசல். மாலை நேரத்தில் அடைக்கப்பட்ட பிறகு ஒட்டகமானது இந்த சிறிய வாசலாகிய ஊசி வாசல் என்கிறதான வாசல் வழியாக படுத்து நுழைந்து சிரமப்பட்டு நகரத்திற்குள் செல்வதை கடினமான காரியம் எப்படியோ செல்லும் காரியம் எப்படி கடினமானதோ அதை போலதான் என்று சொல்லி விளக்கம் கொடுத்தார்கள். ஆனால் உண்மை என்னவென்று சொல்லி தேடி பார்த்த பொழுது கற்றறிந்து கற்ற கற்ற பொழுது அங்கே வேறு ஒரு விளக்கம் தான் அங்கே அறிய முடிந்தது. அது என்ன சொல்லி என்னவென்று சொல்லி பார்த்தோமானால், இயேசு அங்கே உபயோகப்படுத்திய வார்த்தை குறித்து பார்க்கும் பொழுது எபிரேயத்திலே ஒட்டகத்திற்கு Camel என்று பொருள்படும் வார்த்தை உபயோகப்படுத்த உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுவே ஆங்கிலத்திலே Camel என்கிறதான வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுவே கிரேக்கத்திலே கெமலோன் என்கிறதான வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு இந்த இடத்திலே உபயோகித்த வார்த்தை என்பது கெமலோன் என்கிறதான ஒட்டகத்தை பொருள்படுத்தப்படும் வார்த்தை அல்ல என்பதை முதலாவது தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கெமிலோன் என்கிறதான வார்த்தையை தான் இயேசு உபயோகப்படுத்தினார். அப்படியானால் இங்கே எப்படி ஒட்டகத்திற்கும் ஊசிக்கும் சம்பந்தம் வந்தது வேத புத்தகத்திலே என்று பார்த்தோமானால், இயேசு சொல்லாத ஒரு வார்த்தை எப்படி சம்பந்தப்படுத்தி வந்தது என்று பார்த்தோமானால், அன்றைய காலகட்டத்திலே கிரேக்க மொழியிலே வவ்வல்ஸ் உபயோகப்படுத்தப்படவில்லை. அதாவது ஏஇஓ ஏஐஓ போன்றதான வவ்வல்ஸ் உபயோகப்படுத்தப்படவில்லை. ஆகவே இந்த வார்த்தை கெமலோன் என்கிறதான வார்த்தைக்கும் கெமிலோன் என்கிறதான வார்த்தைக்கும் பொருள்படக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை தான் அங்கே உபயோக ஒரு வார்த்தை தான் அங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருந்தது. என்னவென்று சொன்னால் கேஎம்எல்என். கெமிலோனுக்கும் அந்த வார்த்தை தான், கெமலோனுக்கும் அந்த வார்த்தை தான், ஒட்டகத்திற்கும் அதே வார்த்தை தான். இயேசு சொன்னதான இந்த கெமிலோன் என்கிற வார்த்தைக்கும் அதுதான் அங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த கெமிலோன் என்கிறதான வார்த்தையின் அர்த்தம் என்னவென்று சொல்லி பார்த்தோமானால், அது ஒட்டகம் அல்ல, கெமலோன் ஒட்டகம், கெமிலோன் என்பது தடிமனான வடக்கயிறை குறிப்பிடுகிறது. இயேசு சொன்ன அந்த வார்த்தை என்பது கெமிலோன் என்கிறதான தடிமனான வடக்கயிறைத்தான் அங்கே குறிப்பிட்டு பேசினார். அப்படியானால் இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒட்டகமல்ல, இங்கே எப்படி ஊசியின் காதிலே ஒட்டகமல்ல தடிமனான வடக்கயிறு நுழைய முடியாதோ அதை போல சிற்றின்பத்தில் நாட்டமுள்ளவர்கள், சிற்றின்பத்தை நாடுகிறவர்கள் அல்லது விரும்புகிறவர்கள், சிற்றின்பத்திலே நிலைத்திருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யமாகிய பேரின்பத்தை அனுபவிக்க தவறிவிடுகிறார்கள் அல்லது அதை அனுபவிக்க அவர்கள் இடம் கொடுப்பதில்லை என்கிற பொருள்படத்தான் இயேசு அங்கே பேசினார். ஆகவே இந்த வார்த்தையில் ஒட்டகம் என்பதை இயேசு உபயோகிக்கவில்லை. மாறாக கெமிலோன் என்கிறதான கெமிலோன் என்னும் பொருள்படுகிறதான வடக்கயிறு, தடிமனான கயரைத்தான் இயேசு உபயோகப்படுத்தினார். அதாவது எப்படி ஒன்றாம் நம்பர் ஊசியிலே பத்தாம் நம்பர் கயிறு நுழைய முடியாதோ அதை போல சின்ன ஊசியின் காதிலே பெரிய தடிமனான வடக்கயிறு எப்படி நுழைய முடியாதோ அதை போல சிற்றின்பத்தை நாடுகிறவர்கள் கர்த்தருடைய பிதாவினுடைய பேரின்பத்தை அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை தவற விட்டு விடுகிறார்கள் என்னும் பொருள்பட தான் இயேசு பேசினார். ஆகவே இந்த இடத்திலே ஒட்டகம் என்று வந்த இடத்திலே ஒட்டகம் அல்ல, அது தடிமனான வடக்கயறு, வடக்கயறு என்கிறத வார்த்தை தான் அங்கே பொருள்பட இயேசு உபயோகித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வருகிற நாட்களிலே நாம் நிறைய காரியங்களை நாம் வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து நாம் இயேசு தன் சொன்னதான அந்த பொருள்பட புரிந்து கொண்டு, அந்த பொருளை நாம் புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். கர்த்தர் தாம் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. God bless you.